ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கார சாரமாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு எறா தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ நான் செய்கிற மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Keeshu samayal. இப்போ ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 10 பல்லு பூண்டு, பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயமும் நிறையா சேர்க்கும் போது வந்து அந்த தொக்குக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினதுக்கப்புறமா 4 தக்காளி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நிறைய சேர்த்தோம் அப்படின்னா நல்லா தொக்கு நிறையா வரும், அதுக்காக தான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொழைய வதங்கி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம எறாவை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூளை போட்டு பெசரி வச்சுருக்க எறால எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. இதோடையே கொஞ்சமாக பூண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்றா சேர்த்து செய்யும் போது நல்லா வாசமாக இருக்கும் அந்த தொக்கு, அதுக்காக தான் ஒன்றா சேர்த்து போடுறோம். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி ஊறும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கிரும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான எறா தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.